டக்குன்னு கிளம்புறேன்னு கிளம்பி போயிட்டா. இதுக்கு எதுக்குடி அவ வரணும்?
மகாநதி சீரியலில் எனக்கான எபிசோட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. உன் வயிறு எங்கடி பெருசாக இருக்குது, எனக்கு என்னமோ காவேரி வயிறு தான் கொஞ்சம் பெருசாகிற மாதிரியே இருக்குது, காவேரி தான் மாசமாக இருப்பா போல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே காவேரி ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுது. அதுக்கப்புறம் அவள் தான் கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கா, அது உங்களுக்கு பொறுக்கலையா, அவங்க சும்மா சொல்லிட்டு இருக்காங்க விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சரின்னு சொல்லிட்டு போய் விஜய் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஜய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, வீட்டுக்கு சேஃபாக வந்துட்டே விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி என்னை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நான் அதை கூட கவனிக்கல பாரு வைத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் நிவின் காரில் போயிட்டுருக்காரு. அந்த நேரம் யமுனா பிரச்சனை பண்ணிகிட்டே போகிறாங்க. என்ன இப்படிலாம் நடந்துக்கிறீங்க நீங்கள், உங்களுக்கும் காவேரிக்கும் என்ன சம்மந்தம், நீங்கள் ரெண்டு பேரும் ஊர் சுற்றுறதுக்கு நல்லா கதை சொல்லிட்டு இருக்கீங்க, நான் ஏன் வீட்டில் சொல்லன்னு நினைக்கிறீங்களா? அந்த பக்கம் கங்கா இருந்துட்டு அவங்க குழந்தைய பற்றி பெருமையாக பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் நம்ம கஷ்டத்தை சொல்ல வேணாமேன்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் குமரனோட கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கிடுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேர் நில்லுங்க, நான் உங்கள் ரெண்டு பேர்த்த அழகான செல்ஃபி எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறாரு. இந்த பக்கம் காவேரிக்கு விஜய் கால் பண்ணுறாரு. எனக்கு எல்லாமே இந்த பசுபதினை பற்றின கவலை தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் எதாக இருந்தாலும் உனக்கு நாளைக்கு கால் பண்ணி சொல்கிறேன், நீ போய் நிம்மதியாக தூங்கு, எனக்கு ஒரு கால் வருது அப்படின்னு போய் சொல்லிட்டு விஜய் காலை